Hi friends, Trichy to Pudukkottai ஹைவேஸில் பால் பண்ணைக்கு பக்கத்தில் இருக்க ராஜா நர்சரிக்கு போயிருந்தேங்க. இந்த நர்சரியை அவங்க அப்பா நடத்திக்கிட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறம் அவங்க பையன் இதை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காரு. நாங்கள் திருச்சி துப்பாக்கி தொழிற்சாலையில் குவார்ட்டர்ஸில் இருந்தப்போ எங்கள் அப்பா அந்த மாடியிலேயே நிறைய ரோஸ் செடி, செவ்வந்தி, அழகுக்காக வளர்க்குற ஜினியா, செண்டு மல்லி, மல்லிகை செடி, கனகாமரங்க. கனகாமரத்தில் நாட்டு கனகாமரம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஆரஞ்சு கலரு, அதுக்கப்புறம் மஞ்சள் கலரில் உள்ள கனகாமரம், இதெல்லாம் இவர்கிட்ட இருந்து தான் நான் வாங்கினேன் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறாருங்க. எங்கள் அப்பா மாடியில் திக்காக பாலித்தீன் லேயர் விரித்து அதுக்கு மேலே மண் கொட்டி இந்த மாதிரி அழகழகாக பூச்செடியெல்லாம் வளர்த்தாருங்க. இருக்க ஃபோட்டோஸ் எல்லாமே அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது மாடியே. இதை பார்க்கும்போது பழைய ஞாபகங்கள்லாம் வருதுங்க. நர்சரியில் இன்டோர் பிளான்ட்டு தாங்க ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அழகாகவும் இருந்துச்சு. இந்த இன்டோர் பிளான்ட் எல்லாமே நல்ல ஆக்சிஜன் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவ் வைப்ரேஷனும் கொடுக்குங்க. ஒரு ஒரு செடியும் என்ன விலைன்னு அந்த செடிக்கு பக்கத்துலேயே எழுதிட்டாங்க ரேட்டு. இது வாங்குறதுக்கு ரொம்ப வசதியாக இருந்ததுங்க. முன்னாடிலாம் வந்து அந்த அண்ணன் ஒவ்வொருத்தருக்கும் மெனக்கெட்டு ஒரு ஒரு செடிக்கும் என்ன விலைன்னு சொல்லுவார். அவருக்கும் அது கஷ்டம், எங்களுக்கும் ஒவ்வொரு செடிக்கும் என்ன விலைன்னு கேட்குறதுக்கு எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குங்க. இப்போ அந்த செடிக்கு பக்கத்துலேயே விலை இருக்கிறனால நம்மளால் அந்த செடி வாங்க முடியுமா இந்த ரேட்டுக்குன்றதை நம்ம பார்த்து அந்த செடியை நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நான் போனப்போ பசுமை குடில்லாம் இல்லைங்க. இப்போ அந்த மாதிரி குடில்லாம் போட்டு அதில் இன்டோர் பிளான்ட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ தான் நிறைய பேர் இன்டோர் பிளான்ட்டோட பயன்லாம் தெரிஞ்சு அதெல்லாம் வைக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. ஆனால் எங்கள் அப்பா அந்த காலத்தில் அறிமுகம் இல்லாத நாள்லேயே பாருங்கள் எந்த அளவுக்கு இன்டோர் பிளான்ட்டெல்லாம் உள்ளே எவ்வளோ அழகாக வச்சுருக்கிறார் பாருங்கள். வாரத்தில் ஒரு நாள் அதெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சு தண்ணி ஊற்றி அதில் எதாவது டஸ்ட் இருந்தால் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து திரும்பவும் ஒரு பிளாஸ்டிக் பிளேட் வாங்கி அதுக்கு மேலே இந்த தொட்டியை வச்சுருவாருங்க. தண்ணி ஏதாவது ஊற்றி வழிஞ்சதுன்னா எல்லாம் அந்த தட்டில் வந்து ரொம்பிடுங்க. தரை நனையாது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும் வீட்டுக்குள்ளே வைக்கும்போது. எங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இல்லை ஏதாவது ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னாலே எங்கள் அப்பா தொட்டியெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக ரெண்டு பக்கமும் வச்சுருவாருங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே ஒரு கார்டனை உருவாக்கிடுவார்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு அவருக்கு இந்த செடி மேலே ஆர்வம் அதிகம். அதே மாதிரி அவங்கள்ட்ட எல்லா வகையான அடினியம் கலெக்ஷனும் இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் இந்த செடியிலலாம் நிறைய பூக்கள் இல்லைங்க. ஏன்னா இதோட சீசன் மே மாதம்தான். மே மாதம்தான் நல்லா நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். நான் இந்த வழியாக எங்கேயாவது டவுனுக்கு போனேன்னா இந்த செடியை பார்க்காம போக மாட்டேன். இந்த இடத்துல அந்த அழகாக பூத்திருக்க அடினியம் பிளான்ட்டெல்லாம் வரிசையாக அந்த அண்ணன் அழகாக வச்சுருப்பாங்க. போகும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க.
ரோஸ் செடிங்களும் அப்படி தாங்க, நிறைய பூக்கள் இல்லை. ஒரு ஒரு செடியில் கொஞ்சம் கொஞ்சம் பூக்கள் இருந்துச்சு. அதுக்கும் இப்போ வந்து சீசன் கிடையாது, மே மாதம்தாங்க. அதனால் பூவை பார்த்து நீங்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா மே மாதம் போய் வாங்கினீங்கன்னா தான் அது சரியாக இருக்கும். அவரோட வீடும் அங்கேயே தான் இருக்குது. அதை சுற்றி தாங்க இந்த நர்சரி வச்சுருக்காரு. ஃபுல்லாக எல்லாமே இந்த நர்சரியில் உள்ள பூவோட ஐட்டம் தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அங்கேயே அவங்க பதியனும் போட்டு எடுக்கிறாங்க, நாற்றுகளையும் உருவாக்குறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும்.
நாற்றுகள்லாம் இந்த இடத்துல தாங்க உருவாக்குறாங்க. நாற்றுகள்லாம் உருவாகிறதுக்கு நல்ல சரியான தட்பவெட்ப சூழ்நிலை இருக்கணுன்றதுனால இதுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரியான குடில்கள் அமைச்சு அதுக்கு சின்ன சின்ன நாற்றுகளெல்லாம் இங்கே தான் உருவாக்குறாங்க. சில இது வந்து நாற்றுகள் வராது அப்படின்னும் போது அதுக்கு குச்சி மாதிரி வெட்டி அதை பதியன் மாதிரி எடுக்கிறாங்கங்க. அந்த விஷயமும் இங்கே இருக்குது. நிறைய தொட்டிங்களில் பாருங்கள் அவங்க போட்டு வச்சுருக்குறாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இது நல்லா முளைச்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அங்கே வெளியில் கொண்டு வந்து அதை அவங்க விற்க ஆரம்பிக்கிறாங்க. எலுமிச்சை, மருதாணி, செம்பருத்தி, காகித பூன்னு சொல்கிற போகன்வில்லா, எல்லா வகையான மரக்கன்றுகளும் இங்கே இருக்குது. அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலையும் வேறுபட்டிருக்குங்க. நெல்லி மரம், மாமரம், பலா மரம், வாழைக்கன்று, நாவல் மரம் இருந்துச்சு, புங்க மரம் இருந்துச்சு. இன்னும் பல வகையான மரக்கன்றுகள் இருந்ததுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக பச்சை பசேர்னு இருந்துச்சுங்க. அதே மாதிரி சேம்புலையும் நிறைய வகை இருந்துச்சு, நிறைய கலர்லேயும் இருந்துச்சு. நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த குடிலுக்கு பின்பக்கம் பாருங்கள், கொத்து கொத்தாக ஸ்டார் ஃப்ரூட் மரம் காய்ச்சி குலுங்குதுங்க. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அதே போல் கல்வாழையிலையும் நிறைய வெரைட்டி இருந்ததுங்க. அதே மாதிரி அல்லிலையும் நிறைய வெரைட்டி இருந்தது. நான் போயிருந்தப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி வைலட் கலர் அல்லி பூத்திருந்ததுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அது மாதிரி வெட்டி வேரும் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.